இருக்கும் பிரச்சனை போதாதென்று சிலம்பரசன் வேறு கல்லூரியில் பிரச்சனைகளை தந்தான். அதை கண்டு கண்ணகி கலங்கி போனாள். அவனை எதிர்க்க அவளால் இயலவில்லை. அவனோ இவளை மிரட்டினான். கோவலன் மாதவி விஷயத்தை வெளிப்படுத்துவதாகச் சொல்லியே அவளை அடக்கினான். அவள் அடங்கி நடக்க நடக்க அவன் திமிரேறி நடந்தான். ஒழுங்காக இருந்த கல்லூரியை பழையபடி ஒழுக்கமில்லாமல் ஆக்கினான். மாணவர்களுக்கு வியப்பாக இருந்தது. ஆனாலும் ஜாலியாக இருக்கச் சொன்னால் அவர்களுக்கு என்ன கசக்கவா போகிறது? ஆசிரியர்களில் சிலம்புவுக்கு சலாம் வைத்தவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவர்களை வேலையை விட்டு எடுத்தான். அதற்கு பதிலாக ஏற்கனவே முன்பு அங்கு வேலை செய்த ஆசிரியர்களை நியமித்தான். அவனது பொறுப்பில் கல்லூரி கெட்டழிந்து கொண்டிருந்தது. நடப்பதைக் கண்டும் தடுக்க இயலாமல் தவித்து கல்லூரிக்கு செல்லவே விருப்பமில்லாமல் வீட்டிலேயே முடங்கினாள் கண்ணகி. உதயமூர்த்திக்கும் கல்லூரியில் நடக்கும் விஷயம் வந்த வண்ணம் இருந்தது. கண்ணகி பாவம், கோவலன் வேறு இல்லை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு சிலம்பு இப்படி அட்டுழியம் செய்கிறானே என பொங்கி அவனை அடக்கச் சென்றார். ஆனால் அவனோ அவரையே மதிக்காமல் விரட்டி அடித்தான். அதில் அவருக்கு அவமானமாகி போய் கண்ணகியிடம் வந்து குறை பாட அவளோ கைவிரித்தாள். பாவம், அவள் நிலைமையே மோசமாக இருந்தபடியால் நேராக கோவலனிடமே சென்றார். 3 மாதம் கழித்து வந்த உதயமூர்த்தியை கண்ட கோவலன் சிரிப்புடன் வரவேற்றான். வாங்க அங்கிள், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என கேட்க உதயமூர்த்தியோ கோபம் கொள்ளாமல் வருத்தமாக பேசினார். கோவலன் கலைக்கல்லூரி முன்ன போலவே மாறிடுச்சு, இன்னும் மோசமாக ஆயிடுச்சு. மாணவர்கள்கிட்ட இருந்த பொறுப்புணர்ச்சி ஒழுக்கம் எல்லாம் போயிடுச்சு. கல்லூரியோட பெயர் புகழ் நாசமாயிடுச்சு. மக்கள் மத்தியில் கல்லூரி மேலே கெட்ட எண்ணமே வந்துடுச்சு. இப்படியே போனால் கல்வித்துறை அதிகாரிகள் வந்து கல்லூரியை இழுத்து மூடிடுவாங்க என சொல்ல கோவலன் திகைத்தான். மூடுற நிலைமைக்கு வந்துடுச்சா? அவள் என்னதான் செய்கிறா? யாரை கேட்குற? வேற யாரு, தாளாளரைத்தான் கேட்குறேன். கண்ணகி பாவம் மனசு உடஞ்சு போயிட்டா. புரியலையே, அவள் ரொம்ப தைரியசாலி. போன முறை செமஸ்டர் எக்ஸாமுக்காகவே அவள் எவ்வளோ பாடுபட்டா. ஆமாம், அவளை அப்படியே விட்டுருக்கலாம். தேவையில்லாமல் அவளுக்கு நல்லது செய்ய போக கடைசியில் அவள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிட்டா. ஏன்? அந்த சிலம்பு அவளை மிரட்டி வச்சிருக்கான். மிரட்டலா? என்ன சொல்கிறீங்க? உனக்கும் மாதவிக்கும் இடையில இருக்கிற உறவை பற்றி வெளி உலகத்தில் சொல்லிடுவேன்னு மிரட்டித்தான் பிரின்சிபல் பதவியே வாங்கினான். அந்த பதவியை வச்சுக்கிட்டு அட்டுழியம் செய்கிறான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி கல்லூரியை மாற்றிட்டான். யாருக்கிட்டையும் ஒழுக்கம் இல்லை. கண்ணகி நியமித்த எல்லா ஆசிரியர்களையும் வெளியே அனுப்பிட்டு அவனுக்கு சலாம் போடுறவங்கள வேலைக்கு வச்சிருக்கான். பாடமும் எடுக்கிறதில்ல.
மாணவர்களும் சரிவர கல்லூரிக்கு வர்றதில்லை. மக்கள் மத்தியில் நம்ம கல்லூரி மேலே கெட்ட பெயர் வந்துடுச்சு. இதை கண்ணகியால் தீர்க்க முடியல. மனசு உடஞ்சு போய் வீட்லேயே இருக்கா. நான் போய் அவள்கிட்ட பேசினேன், கண் கலங்கி கை விரிச்சான். இதுக்கு எல்லாம் யார் காரணம் தெரியுமா? அந்த சிலம்பு தானே? இல்லை, நீதான். நானா? ஆமாம், உனக்கும் மாதவிக்குமான உறவை வச்சு சிலம்பு மிரட்டியே கண்ணையே அடிமையாக்கி வச்சிருக்கான். பாவம்பா கண்ணகி, அவளுக்கு துணையா யாருமே இல்லை. பெரியவரும் போய் சேர்ந்துட்டாரு, புருஷனும் விலகி இருக்கான். அவளோட தோழியோ எங்கே இருக்காள்னே தெரியலை. தனியாளா ஆயிட்டா. தனிமையில் வாடி வதங்குறா. அவளை பார்க்கவே பாவமாக இருக்கு என்றான். அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்கிறீங்க? அவளோட வாழ சொல்கிறீங்களா? இல்லைப்பா, கல்லூரியை காப்பாற்றணும்னு சொல்கிறேன். அவளால் மறுபடியும் தாளாளர் வேலைக்கு போக முடியாது. நீயாச்சும் போய் கல்லூரியை சரிக்கட்டு. கைகூப்பி கெஞ்சி கேட்குறேன். கண்ணகிக்காக செய்ய வேணாம், இறந்து போன உன் தாத்தாவுக்காக செய்ப்பா என கைகூப்பி கெஞ்ச கோவலன் மனம் இறங்கினான். அங்கிள் ப்ளீஸ், ஏன் இப்படி கெஞ்சுறீங்க? விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நீ காலம் தாழ்த்தினா அப்புறம் கல்லூரியை இழுத்து மூடிடுவாங்க. நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நீங்கள் கிளம்புங்க என சொல்ல, உன்னை நம்பி நான் போகிறேன், என் நம்பிக்கையை ஏமாத்திடாத என சொல்லிவிட்டு அவர் சென்றதும் கோவலன் பலமாக யோசித்தான். கண்ணகிக்கு என்னாச்சு? கடவுளே, இங்கே நான் மாதவி இல்லாமல் விதியேன்னு கம்பெனியை பார்த்துக்கிறேன். அவன் என்னடானா சிம்புவுக்கு பயந்து கண்ணகி வீட்டிலேயே முடங்கி கிடந்தா எப்படி? முதல்ல அவளை வெளியே கொண்டு வரணும். சிலம்புவை நான் அடக்கிறேன், முதல்ல அவளை போய் பார்க்கலாம் என முடிவெடுத்து அன்றைய மாலை பொழுதில் கம்பெனியை விட்டு நேராக கண்ணகி வீட்டிற்கு சென்றான். அவளோ கோவலனது வீட்டில் தங்காமல் பழையபடி முன்பு இருந்த அவளது வாடகை வீட்டில் தங்கியிருந்தாள். கோவலனது கார் அந்த வீட்டின் முன் நின்றது. மாதவியும் அதே வீட்டில்தானே வாழ்ந்தாள். அந்த நினைப்பு வரவும் கோவலன் சற்று மனம் கலங்கியபடியே காரை விட்டு இறங்கி வீட்டிற்குள் சென்றான். வீடு திறந்தபடி இருந்தது. ஹாலில் அவள் இல்லை. உள்ளே அறைக்குள் எட்டி பார்த்தான். அங்கும் அவள் இல்லை. அப்படியே அடுத்து கிச்சன் அறைக்குள் செல்ல அங்கு தரையில் மயங்கிய நிலையில் கிடந்தாள் கண்ணகி. அடுப்பில் பால் பொங்கி அடுப்பு அணைந்து அந்த அறை முழுவதும் கேஸ் பரவியிருக்க கோவலனுக்கு திக்கென்றது. சட்டென சிலிண்டர் ஆஃப் செய்தவன் ஜன்னல்களை திறந்துவிட்டு கண்ணகியை அலைக்காக தூக்கி கொண்டு அவளது படுக்கை அறைக்கு வந்து அந்த கட்டிலில் படுக்க வைத்தான். கண்ணகி, கண்ணகி என அவளை உலுக்கினான். பதில் இல்லை, அசைவும் இல்லை. அவசரமாக தண்ணீர் கொண்டு வந்து அவளின் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பிவிட அப்போதும் மயக்கம் தெளியாமல் கிடந்தாள் கண்ணகி.
அவளை ஏற இறங்க பார்த்தான். உடல் மெலிந்து முகம் சுருங்கி யாரோ போல் இருந்தாள். கண்ணகியா இவள் என்பது போல அடையாளம் தெரியாதபடி இருக்க அவனோ உடனே அவளை தூக்கி கொண்டு தனது காரில் கிடத்திவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வண்டியை ஓட்டி கொண்டு சென்றான். ஹாஸ்பிட்டலில் அவளை அட்மிட் செய்தான். மருத்துவர்கள் வைத்தியம் செய்தார்கள். 2 மணி நேரம் கழித்து மருத்துவர் அவனை தன் அறைக்கு அழைத்தார். அங்கு சென்றவன் மருத்துவரிடம், டாக்டர், இப்போ கண்ணகி எப்படி இருக்கா? பரவாயில்லையா? நீங்கள் அவங்களுக்கு என்ன உறவு ஆகணும்? உறவு உறவு என அவன் இழுக்க, சொல்லுங்க, ஏன் கேட்குறீங்க டாக்டர்? விஷயம் ரொம்ப கிரிட்டிக்கல். அவங்களோட உறவுக்காரங்க கிட்ட தான் சொல்ல முடியும். அவங்களோட அப்பா அம்மா யாராவது இருக்காங்களா? இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. வேற அவங்களுக்குன்னு யாரும் இல்லையா? தோழி ஒருத்தி இருந்தா, ஆனால் இப்போ அவள் எங்கே இருக்காள்னே தெரியலை. அப்படியா, சரி, அவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும் என கேட்க கோவலன் யோசித்தான். டாக்டர் வேறு கிரிட்டிக்கல் என சொல்லவும் சற்று மனம் கரைந்தான். நான் அவளோட ஹஸ்பண்ட் கோவலன் என சொல்ல டாக்டர் வியந்தார். ஏன்பா இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, யாரோ போல பேசுகிற. சாரி டாக்டர், பதட்டத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியல. அவங்க சாப்பிட்டு 3 நாள் ஆகுது போல. இன்னும் ஒரு நாள் விட்டிருந்தா கூட அவங்கள நீங்கள் இழந்திருப்பீங்க. இப்படியா பார்த்துக்கிறது என்றார். ஐயோ, எனக்கு தெரியாது, நான் கம்பெனி விஷயமா வெளியே தங்கியிருந்தேன். இப்படி சொன்னால் எப்படி? வேலை வேலைன்னு நீங்கள் போயிட்டா பாவம் அவங்க என்ன செய்வாங்களாம்? பசி பட்டினியில் செத்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சாரி டாக்டர், அவங்களுக்கு குளுக்கோஸ் ஏற்றிருக்கோம், இருந்தாலும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட வைங்க. வேற ஏதோ கிரிட்டிக்கல்னு சொன்னீங்களே, அவங்கள சாப்பிட வைங்க, இல்லைன்னா அவ்வளோதான், ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாலும் பிரயோஜனம் இல்லை என சொல்ல அதிர்ந்தான் கோவலன். அவ்வளோ மோசமான நிலைமையிலையா அவள் இருக்கா? ஆமாம். சரி, நான் அவளை பார்த்துக்கிறேன். எப்போ டிஸ்சார்ஜ் செய்கிறது? அவங்க கண் விழிச்சதும் தாராளமாக அவங்கள கூட்டிகிட்டு போங்க. பழங்கள் ஜூஸுன்னு சாப்பிட கொடுங்க, அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளாக கொடுங்க என சொல்ல அவனும் சரி சரி என தலையாட்டி விட்டு கண்ணகியை காணச் சென்றான். அவள் அப்போதுதான் கண்கள் திறந்து தான் எங்கிருக்கிறோம் என தெரியாமல் மலங்க மலங்க பார்க்க அவளிடம் வந்து நின்றான் கோவலன். அவனை கண்டதும் ஆச்சரியத்தில் எழுந்து அமரப்போக அவனை தடுத்து அவளை படுக்கையில் படுக்க வைத்தான். அறிவு இருக்கா உனக்கு? நீ யாரு? கண்ணகி. நீ எப்படி இருக்கணும்? டாப்பில் இருக்கணும். ஆனால் இப்போ பாரு நீ எப்படி இருக்கேன்னு என சொல்ல அவ்வளோ மென்மையாக சிரித்து, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கென்ன குறைச்சல், மாதவி இல்லைங்கிறத தவிர என சொல்ல அவளின் சிரிப்பு தொலைந்து விட்டது. நீ 3 நாளாக சாப்பிடலைன்னு டாக்டர் சொல்கிறாரு. ஏன், என்னாச்சு? நான் சாப்பிட்டு இப்போ என்ன ஆக போகுது?
இப்படி சாப்பிடாம இருந்தா தாத்தாவுக்கு துணையா போய் சேர வேண்டியதான். அந்த நாளைத்தான் நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ஏய், என்ன பேசுகிற நீ? அப்படி என்ன நடந்து போச்சு உனக்கு? இன்னும் என்ன நடக்கணும்? அதான் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. இந்த கல்யாணங்கிற பந்தத்தை நீ பெருசாக எடுத்துக்கிற, அதை சாதாரணமாக நினச்சிக்க சரியாயிடும். இப்போ நான் இல்லையா அதுபோல் என்னால் உங்களை போல் இருக்க முடியாது. ஏன்னா நான் உங்களை விரும்புகிறேன். I love you என்றான். அவ்வளவுதான். கோவலனால் அவ்விடம் இருக்கவே பிடிக்கவில்லை. சட்டென வெளியேறி சென்று வேகமாக நடந்து தனது காரில் ஏறி அமர்ந்து காரை ஓட்டி கொண்டு சென்றான். எங்கு செல்கிறோம் என தெரியாமல் அவன் பாட்டுக்கு மனம் போன போக்கில் சென்றான். என்ன பேசுறா? அவள் என்ன விரும்புகிறாளாம், I love யூன்னு சொல்கிறான். இது எப்படி சாத்தியம்? நான் இதை நம்ப மாட்டேன் என புலம்பிக் கொண்டே காரை செலுத்தினான். ஊரை விட்டே அவுட்டர் வந்த நேரம் அவனுக்கு ஃபோன் வந்தது. யார் என்னவென பார்த்தான். மருத்துவமனையிலிருந்து ஃபோன் வரவும் தன்னையே நொந்து கொண்டு காரை திருப்பி மருத்துவமனைக்கு விரட்டினான். அங்கு சென்றதும் மருத்துவரை அவனை திட்டினார். அவ்வளவையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டு கண்ணகியை டிஸ்சார்ஜ் செய்து அவளை தன் காரில் ஏற்றி கொண்டு சென்றான். அவளோ சோர்வாக இருந்தாள். சீட்டில் சாய்ந்தபடி ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். காரோ கல்லூரியை கடந்துதான் செல்ல வேண்டும். அந்த கல்லூரியிடம் வரும்போது கண்ணகி உடனே காரை நிப்பாட்டுங்க என்றாள் ஈனக்குரலில். அவனும் உடனே காரை ஓரமாக நிறுத்தினான். காருக்குள் இருந்தபடியே கண்ணகி அந்த கல்லூரியை பார்த்தாள். கோவலனும் பார்த்தான். அவன் இருந்தபோது விட இப்போது மிக மோசமான நிலைமையில் இருந்தது. கல்லூரி மாணவர்கள் ரோட்டிலேயே விளையாடி கொண்டும் வரும் போகும் வண்டிகளை மடக்கி கலாட்டா செய்வதுமாக இருந்தார்கள். ஆசிரியர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. அந்த நிலைமையில் இருந்த கல்லூரியை கண்டதும் கண்ணகி கதறி கதறி அழுதாள். அவளின் அழுகையைக் கண்டு கோவலன் பயந்தான். எப்படி இருந்தவள் தைரியசாலி, புத்திசாலி, இப்போது அழுவதைக் கண்டு அவனுக்கே மனம் ஒப்பவில்லை. சட்டென வண்டியை எடுத்து ஓட்டினான். அவள் அழுது கொண்டே இருக்க அவனோ அவளை அழைத்து கொண்டு எங்கு செல்வதென தெரியாமல் நொந்து போய் இறுதியில் அவனது தாத்தா வீட்டிற்கே சென்றான். வீடு வரவும் கண்ணகியை பார்த்தான். அவள் இன்னும் அழுதபடி இருக்க அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. அதற்காக அப்படியே விட்டால் சரியாக வராது என நினைத்தவன், ஏய் என்ன அழுக, வீடு வந்துருச்சு இறங்கு என அதட்ட அவளோ அழுகையை ஒரு நொடி நிப்பாட்டிவிட்டு அவனை குழப்பமாக பார்த்துவிட்டு எங்கு வந்திருக்கிறோம் என நினைத்து பார்த்து அதிர்ந்தான். இது இங்க இறங்குன்னு சொன்னேன், காதில் விழல, இறங்கு என அதட்ட அவளோ பதட்டமாக இறங்கி நின்றான். அவனும் காரை விட்டு இறங்கினான். 3 மாதம் கழித்து அந்த வீட்டிற்குள் நுழைந்தான். கண்ணகியோ தயங்கியபடியே சென்றாள். அவன் காலில் அமர்ந்ததும் வேலைக்காரர்கள் வரிசையாக வந்து நின்றார்கள். 3 மாதம் கழித்து வந்தவனை கண்டு வியந்து அவனுக்கு மரியாதை செலுத்த அவனோ, சமையல் செய்யுங்க சீக்கிரம், ஃப்ரூட் சாலட் செய்திருங்க, அப்படியே பிரஷ் சூஸ் எதை சொல்லலாம், ஆப்பிள் ஜூஸ் செஞ்சு முதல்ல கொண்டு வந்து கொடுங்க சீக்கிரம் என சொல்ல அவர்களும் சொன்னதை செய்ய சென்றார்கள். கண்ணகியோ தயங்கி தயங்கி வந்து தலை தாழ்த்தி நின்றாள். அவளை கண்ட கோவலனோ இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை உட்காரு என திட்ட அவளோ அதிர்ந்து அமைதியாக அவனுக்கு எதிர்ப்புறம் இருந்த சோபாவில் அமர்ந்தாள். உன்னை நம்பி கல்லூரியும் இந்த மொத்த சொத்தையும் ஒப்படைச்சா அதை பார்த்துக்க துப்பில்லை உனக்கு என திட்ட அவளுக்கு கோபமும் அழுகையும் ஒன்று சேர வந்தது. என்ன அலற? ஓ, இப்படி நீ அழுதா நான் இறக்கப்படுவேன்னு நினச்சியா? மாட்டேன். உனக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கா? எனக்கும் தான் இருக்குது. மாதவி இல்லைங்கிற நினப்பில் நான் கவலையாக இருந்தாலும் கம்பெனியை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். ஆனால் நீ கல்லூரியை இப்படி நாசமாக்கி வச்சிருக்கியே, இதுக்குத்தான் உன்னை தாளாளர் பதவி தந்துட்டு செத்தாரா என் தாத்தா என்ன? இல்லை அது என்னால் அங்கு என்ன சொல்கிறது என இழுக்க, பேசாத, செய்கிற தப்பை செஞ்சுட்டு சமாளிக்காத. ஆமாம், எப்படி இருந்த நீ இப்போ இப்படி இருக்க? கண்ணகிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி தைரியமாக சட்டு சட்டுன்னு முடிவு எடுக்கிற புத்திசாலியாக யாருக்கும் அஞ்சாதவளாக இருந்த நீயா இப்படி இருக்க? எல்லாம் என் தலையெழுத்து. இதை பாரு, உன் மேலே தப்பை வச்சுக்கிட்டு தலையெழுத்து மேலே பழிய போடாத. ஆமாம், உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? சொன்னால் உங்களுக்கு புரியாது. எது சிலம்பு பற்றி தானே என கேட்க அவளோ அதிர்ந்து அவனை பார்க்க, அவனோ உதயமூர்த்தி அங்கிள் என்னை தேடி வந்து நடக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு கல்லூரியை காப்பாத்துன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு போனார். சரின்னு உன்னை பார்க்க வந்தால் நீ நோயாளி போல கிடக்கிற, கல்லூரியோ படு மோசமாக இருக்குது. இப்படியே போனால் கல்லூரியை அரசாங்கமே இழுத்து மூடிடுவாங்க, தெரியுமா தெரியாதா என கேட்க அவளோ சோர்ந்து போனாள். அந்நேரம் ஜூஸ் வர, ஜூஸ் குடி தெம்பு வரட்டும் என சொல்ல அவளோ வாங்க மறுக்க அவனோ வாங்கி குடின்னு சொன்னேன், காதில் விழல குடி என சத்தமாக அதட்ட அதில் அவள் பயந்து அந்த ஜூஸ் வாங்கி மடமடவென பருகினாள். நல்ல பசி போல. சில நொடிகளில் ஜூஸ் காலியானது. அவளோ அவனை பார்க்க, இன்னொரு ஜூஸும் குடி. இல்லை பரவாயில்ல அம்மா தாயே, மறுபடியும் மயங்கி விழுந்து வைக்க போற, வாங்கி குடி உங்களுக்கு என்று சொல்லி நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன் என்றான். நீ குடி என அதட்ட அதில் அவளும் அந்த ஜூஸையும் குடித்துவிட்டு தெளிவானாள். அவளின் முகம் தெளிவானதும் அமைதியாக பேசினான் கோவலன். கண்ணகி, நீ ஏன் இப்படி ஆயிட்ட? என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு, நான் தீர்த்து வைக்கத்தான் வந்தேன். கல்லூரியை சரியாக்குறது உன் பொறுப்பு. என்னால் அங்கே போக முடியாது, சிலம்பு இருக்கான், அதனால் பயப்படுறியா? நான் உன் கூட வர்றேன். சிலம்புவுக்கு உங்களோட காதல் விவகாரம் தெரியும். அவன் வெளி உலகத்துக்கு சொன்னால் உங்கள் மான மரியாதை போயிடும். போகட்டும் என்ன? அட போகட்டும் என்ன? இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சேன், இப்போ என்ன என் காதலி என் கூடவா இருக்கா? அவள் எங்கே இருக்காள்னே தெரியல. இந்த காலத்தில் காதலுங்கிறது ரொம்ப சகஜமான விஷயமா மாறிடுச்சு. கள்ளக்காதல் ஒன்றும் நான் செய்யலையே, அதுக்கு மாதவி இருக்கணும், அவள் இல்லை, உன் கூட தானே இருக்கேன், அப்புறம் என்ன? சிலம்பு ஒரு ஆள்னு அவனை நினச்சி நீ பயப்படுற, நான் பார்த்துக்கிறேன் அவனை, நீ இங்கேயே தங்கு, நாளைக்கு கல்லூரிக்கு போகலாம் என்றான். அப்போ நீங்கள் எங்கே தங்குவீங்க? ஏன் கேட்குற? நீங்கள் இங்கே தங்காதப்ப எனக்கு இங்கே என்ன வேலை? நான் என் வீட்டுக்கு போகிறேன்.
எதுக்கு மறுபடியும் பால் காய்ச்சறேன்னு மயங்கி விழுகிறதுக்கா? நல்ல நேரத்தில் உன்னை வந்து நான் பார்த்தேன், இல்லை சிலிண்டர் வெடிச்சிருக்கும். நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்கேன், போதுமா என சொல்ல அவள் முகம் மலர்ந்தாள். அவசரப்படாத, நான் இங்கே தங்கிறது உன் கூட வாழ்கிறதுக்காக இல்லை என சொல்ல அவளின் முகம் சூம்பி போனது. புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவுக்கு அப்பாற்பட்ட உறவு ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? என்ன? நட்பு. உன்னை என்னால் மனைவியாக பார்க்க முடியாது, வேணும்னா தோழியாக பார்க்கிறேன், உனக்கு துணையாக இருக்கேன், என்ன சொல்கிற என கேட்க அவளோ சலிப்பாக சிரித்தாள். இப்போ இருந்து நாம் நண்பர்கள், ஓகே என சொல்ல அவளோ சிரிப்புடன் தலையை மெதுவாக ஆட்டினாள். நல்லது, இப்போ சாப்பிட்டு உனக்குன்னு இருக்கிற ரூமில் போய் நீ தூங்கு, நான் என் தாத்தா ரூமில் படுத்துக்கிறேன், காலையில் காலேஜுக்கு போகணும், நினைவு இருக்கட்டும். இப்போ இருக்கிற நோயாளி கண்ணகியாட்டம் வந்து நின்றுடாத, முன்ன நான் பார்த்த தைரியசாலியான கண்ணகியாக வரணும், புரியுதா என சொல்ல அவளோ மெதுவாக சரி என தலையாட்டினாள். அடுத்து அவர்கள் இருவரும் அறைக்கு செல்ல அவர்களுக்கான உணவு தேடி வந்தது. அதை இருவரும் உண்டார்கள். அது நாள் வரை ஏனோதானவென வாழ்ந்தவர்கள் இப்போது கல்லூரி என்ற ஒரு விஷயத்தில் ஒற்றுமையாகி போனார்கள்.